Bavi Integrated Farm கணிதர் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது மூங்கில் தட்டிங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பது தட்டிக்கு சேல்ஸுக்கு இருக்குங்க. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஏழு அடி அகலமும் நாலரை டு நாலே முக்கால் அடி நீ ஹைட்டும் இருக்குதுங்க. அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முத்துன மூங்கிலிருந்து விள விளைஞ்ச மூங்கிலிருந்து நல்லா தரமாக எடுத்திருக்காங்க. இந்த சலாக்கெல்லாம் ஏறாத மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சைனிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டில் ஒரு ஃபார்ம் காலி பண்ண பார்த்தீங்களா, ஒரு ஃபார்ம்லேருந்து டோட்டலாக எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டேமேஜஸ் இருக்குங்க. அந்த நாலஞ்சு கழிச்சிட்டு மீதி ஒரு இருபத்தஞ்சி தட்டி கொடுத்துர்லாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தட்டி வந்து ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நாலு அடி ஹைட் இருக்குது. மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் அடி ஹைட் அளவுக்கு இருக்குங்க. அனைத்துமே தரமாக இருக்குது. இதில் வந்து நல்லா இருக்கிறத எடுத்துக்கிட்டுங்க, நல்லா இல்லாத வந்து விட்டுட்டு போய்க்கலாம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ரேட்டு தான் வரும். ஏன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கிறது ஒரு ரேட்டு வருங்க, டேமேஜஸ் கம்மியாக இருக்கிறது ஒரு ரேட் வரும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து எது வேணுமோ பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வந்து வந்து பேசிக்கலாங்க. இது இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூர் அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறது வந்து ப்ரஷ் கட்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. அது சேம் அதே ஃபார்மில் எடுத்தது தான். அரை மணி நேரம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே புத்தம் புதுசாக அப்படியே இருக்குங்க. அடுத்த வீடியோவில் வந்து அதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கே பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து எப்படி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குன்னு செக் பண்ணிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இது சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த நாலு அடி ஹைட்டில் இருக்கிறது லென்த்து சேம் அதே ஏழு அடி லென்த் தானுங்க. ஹைட்டு மட்டும் ஒரு நாலு நாலே கால் அடிக்குள்ளே இருக்குது. இது விருப்பம் இருக்கு இருந்தால் எடுத்துக்கலாங்க, இல்லைனாலும் ஓகே பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போகணும்னு விட்டுறலாங்க. ஆனால் மூங்கில பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக சீவி நல்லா தரமாக வச்சுருக்காங்க. நல்லா சேவேர்ன மூங்கிலுங்க. நார்மலாக இது மாதிரி மூங்கில்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூறு எட்நூற்றம்பது அந்த பட்ஜெட்டில் வந்து கடையில் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் மினிமம் பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்கலாங்க. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு சாப் கட்டர் ஒன்று சேல்ஸுக்கு இருக்குங்க. அதுவும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து இந்த மூங்கில் வந்து வெயிட்டு வெயிட் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டுங்க. பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பேர் சேர்ந்து தூக்க முடியாத அளவுக்கு தான் வெயிட் இருக்குது. எல்லாமே நல்லா விளைஞ்சல் மூங்கில்ங்க, நல்லா காஞ்ச மூங்கிலிருந்து எடுத்து போட்டிருக்காங்க. பச்சை மூங்கில் போட்டிருந்தா கூட உங்களுக்கு அந்த இது கிடைக்குங்க, அந்த ஃப்ளெக்சிபிள் கொஞ்சம் மாறி வரும். இது நல்லா ஸ்டிஃபாக நல்லா இருக்குங்க. பாருங்கள், மூங்கில் அனைத்துமே வந்து திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இல்லை சேவேர்ன மூங்கில்ங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுங்க. நார்மலாக வாங்குற தட்டி வந்து நானூறுரூவா நானூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குற தட்டி இருக்குங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருப்பேன் நானூற்றி இருபது ரூபாய்க்கு. அது வந்து இந்த குவாலிட்டி வரலைங்க. இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. அது வந்து ஆறு அடி ஹைட்டு ஆறு அடி லென்த் வந்ததுங்க. இது வந்து ஏழு அடி லென்த் இருக்குது. ஏழு ஏழே கால் அடி லென்த் வருங்க. அதுக்கு இது கம்பேர் பண்ணையில் இது கொஞ்சம் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த அந்த நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கின மூங்கில் நம்மகிட்ட இருக்குங்க. இது ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட்டு பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. இது வந்து ஹைட் கம்மியானது. இது போக பார்த்தீங்கன்னா டேமேஜஸ் வந்து ஒன்று தனியாக இருக்குங்க. இந்த இது ஒரு இது வந்து டேமேஜஸ்ங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அடிபட்டுருச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குதுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு டேமேஜஸ் வரலாங்க. அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லதை மட்டும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி வேணால் புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.